Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் tholthirumavalavan அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், செங்குந்தபுரம், மேலக்குடியிருப்பு, கரடிக்குளம், வேலாயுத நகர், ஜூப்ளி ரோட், காமராஜர் நகர், கீழக்குடியிருப்பு, கீழத்தெரு, சின்ன வளையம் உள்ளிட்ட இருபத்தி ஒரு வார்டுகளிலும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மேலும் பிரச்சாரத்தின் போது கட்சி நிர்வாகியின் ஆண் குழந்தைக்கு நிலவன் என்றும் பெண் குழந்தைக்கு மலர்மதி என்றும் tholthirumavalavan பெயர் சூட்டினார். இதனைத் தொடர்ந்து பிரச்சாரத்தின் போது பொதுமக்கள் இடையே பேசிய அவர், மீண்டும் வேண்டாம் மோடி என்பதுதான் திமுக தலைமையிலான கூட்டணியின் ஒற்றை முழக்கம் என்று தெரிவித்தார். மேலும் மோடி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்த தேசத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது என்றும் tholthirumavalavan கூறினார். இந்த பிரச்சாரத்தின் போது கூட்டணி கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நாடாளுமன்றத்தில் நடைபெறுகிற விவாதங்களில் பங்கேற்காமல் அவர் அயல் நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்வதே தனது கடமை என்பதைப் போல ஐந்தாண்டு காலம் ஏராளமான நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் செய்து கார்ப்பரேட் நிறுவனங்களின் வளர்ச்சிக்காக அயல் நாடுகளோடு ஒப்பந்தம் போட்டிருப்பவர்தான் நரேந்திர மோடி. மோடியா ராகுலா என்பதுதான் இந்த தேர்தலில் நாம் விடை காண வேண்டிய கேள்வி. ஜனநாயகமா மதவாதமா என்கிற கேள்விகளுக்கு விடை காண என்பதற்காகத்தான் விடை காண வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த தேர்தல். ஒவ்வொருவரின் வாக்கு வங்கி கணக்கிலும் பதினைந்து லட்சம் ரூபாய் வைப்புத் தொகையாக போடப்படும் என்றெல்லாம் சவால் விட்டாரே, அறைகூவல் விட்டாரே, வாக்குறுதி அளித்தாரே. இந்த ஐந்து ஆண்டுகளில் அந்த வாக்குறுதியை நிறைவேற்ற சிறிய சிறிய முயற்சியாவது மேற்கொண்டாரா என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். அதை பற்றி இப்போது வாய் திறக்கிறாரா என்பதையும் எண்ணி பார்க்க வேண்டும். தான் கொடுத்த வாக்குறுதிகளை தன்னால் நிறைவேற்ற முடிந்தது என்பதை அவரால் சொல்ல முடியுமா என்பதையும் பொதுமக்கள் எண்ணி பார்க்க வேண்டும்.